மரணித்த ஒரு முஸ்லிமை குளிப்பாட்டியதன் பிறகு அவரை கஃனிடுவது எவ்வாறு? ஒட்டுமொத்த மார்க்க விடயங்களையும் நடைமுறையில் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக மனிதர்களில் ஒருவராகிய அல்லாஹினால் தேர்வு செய்யப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை எங்களுக்கு அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றான். நபியின் பெயரால் வரம்பு மீறி வீண் விரயம் செய்கின்ற ஒரு செயல் தெரிந்தோ தெரியாமலோ நடக்கின்றது. இஸ்லாம் கூறுகின்ற அல்லது இஸ்லாம் தடுத்திருக்கின்ற முக்கிய ஒரு விடயம் உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டியது. அல் குர்ஆனிலே பதினேழாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனங்களில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான், வீண் விரயம் செய்யாதீர், நிச்சயமாக வீண் விரயம் செய்வோர் ஷைத்தானுடைய சகோதரர்களாக இருக்கின்றார்கள். ஷைத்தான் என்பவன் அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய பெரும் நிராகரிப்பாளனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். வீண் விரயம் எந்த அளவு இஸ்லாத்திலே வெறுக்கத்தக்கது என்பதை இந்த வசனங்களிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். உது செய்வது எவ்வாறு என்று நபியிடம் கேட்டு வந்த ஒரு நபித்தோழருக்கு அது பற்றி செய்து காட்டும் போது ஒவ்வொரு உறுப்பையும் தலையை மசு செய்வதை தவிர மும்மூன்று முறை கழுவி காட்டிய நபி அவர்கள் இதுதான் உது செய்கின்ற முறைமையாகும். ஃபமன் ஜாத அலா ஹாதா ஃபகத் அஸா வ தஅத்தா வ ஸலம. இதற்கு மேலதிகமாக யார் செய்கின்றாரோ அவர் தவறு செய்து விட்டார், வரம்பு மீறிவிட்டார், அநீதம் இழைத்து விட்டார் என்று நபி அவர்கள் கூறினார்கள். முஸ்னத் அஹ்மதிலே சஹீஹ் லிகைரிஹி எனும் தரத்திலே ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே வீண் விரயத்தை கஃனிடுவது உட்பட ஒவ்வொரு விடயத்திலும் தவிர்ப்பதென்பது இஸ்லாத்தின் அடிப்படை வழிகாட்டலில் ஒன்று என்பதை மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். இப்போது ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டியதன் பிறகு கஃனிடுவது எவ்வாறு? இதிலே நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கஃனிடுகின்ற விடயத்தை போதிய அளவு ஆடை இல்லாவிட்டால் அந்த ஆடையை வாங்குகின்ற சுமையை பிறர் மீது சுமத்துவதென்பது இது இஸ்லாமிய வழிகாட்டல் அல்ல. முழுமையான அழகிய முறையிலே மரணித்த முஸ்லிமை கஃனிட வேண்டும். அதற்கு போதிய அளவு அவரது ஆடை இல்லை என்றால், தாமாக முன்வந்து அதனை வழங்கக்கூடியவர்களும் இல்லை என்றால், இருப்பதை கொண்டு போதுமாக்கி அழகிய முறையில் கஃனிடுவது முக்கியமானதாகும். அதுதான் இஸ்லாம் காட்டுகின்ற இலகுவான வழிமுறையாகும். முதல் குறிப்பாக நாம் இதனை புரிந்து கொள்ள முடியும். முஸப் பின் உமைர் என்ற நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு மரணித்த போது ஒரே ஒரு ஆடை இருந்தது. முழுமையாக அவரை மூடுவதற்கு போதுமானதாக இருக்கவில்லை. எனவே தலையிலிருந்து மூடிவிட்டு வெளியே தென்படுகின்ற கால்களை புட்களை கொண்டு அதனை மறைத்து அடக்கம் செய்யுங்கள் என நபி அவர்கள் வழிகாட்டிய ஹதீஸ் சஹீஹ் புகாரிலே நாலாயிரத்தி எண்பத்தி இரண்டாவது இலக்கத்திலே பதிவாகி இருக்கின்றது. நேர்வழி கிடைக்கப் பெறாத மக்கள் மரணித்தவரை அடக்கம் செய்வது பெரும் ஆயிரக்கணக்கிலே பணம் இருக்க வேண்டும் என்று ஏற்படுத்தி இருக்கின்ற நிலைமை.
இலகுவாக அழகிய முறையில் தரப்பட்ட இஸ்லாத்தை பின்பற்றுகின்ற எம்மிடம் புகுந்துவிடக் கூடாது. இருப்பதை கொண்டு அழகிய முறையில் கஃனிடுவது அது அடிப்படை விடயம் என்பதிலே மனதை பதித்துக் கொள்ள வேண்டும். இது முதலாவது குறிப்பு. மரணித்த ஜனாசாவை உடனடியாக ஒரு துணியை கொண்டு மூடப்படுவது என்பதும் சுன்னாவில் உள்ளதாகும். ஆனால் இது கஃனிடுவதில் உள்ளடங்குகின்ற விடயம் கிடையாது. ஏனென்றால் நபி அவர்கள் மரணித்த போது கோடுகளிட்டு அலங்காரமிடப்பட்ட ஒரு ஆடையை கொண்டு நபி அவர்கள் உடனடியாக மூடப்பட்டார்கள். அதன் பிறகுதான் குளிப்பாட்டப்பட்டு மூன்று துணிகளிலே கஃனிடப்பட்டு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அந்த மூன்று எண்ணிக்கையை தவறாக புரிந்து கொள்வதற்கு மரணித்த உடனேயே நபி அவர்கள் மூடப்பட்டார்கள் என்ற அந்த ஹதீஸை வைத்து அதன் எண்ணிக்கையிலும் அதன் தன்மைகளிலும் தவறான பல விடயங்களை புரிந்திருக்கின்றார்கள். எப்படியோ மரணித்த உடனேயே ஜனாசா ஒரு துணியை கொண்டு போர்த்தப்படும். நபியுடைய உடல் அப்படி போர்த்தப்பட்டது. பிறகு கஃனிடுகின்ற போது, இப்போது நாம் கஃனிடுகின்ற விடயத்தில் இரண்டாவது விடயமாக இந்த விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒருவர் மரணித்த உடனேயே அவரை மூடுவதற்கு பயன்படுத்துகின்ற ஒரு துணி அவ்வாறு மூட வேண்டும். அதே நேரம் அது கஃனில் உள்ளது அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது விடயம், ஒரு முஸ்லிமை கஃனிடுகின்ற போது அழகிய முறையிலே அவரை கஃனிட வேண்டும். இரவு நேரத்தில் அரையும் குறையுமாக ஒரு நபித்தோழரை கஃனிட்டு அடக்கம் செய்த போது அதனை எச்சரித்து விட்டுத்தான் இதனை நபி அவர்கள் கூறினார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே பதினோராவது பாடத்தின் கீழ் பதினைந்தாவது தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை பார்க்கலாம். உங்களில் ஒருவர் தனது சகோதரனை கஃனிட்டால் அழகிய முறையில் கஃனிடுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இப்போது அழகிய முறையில் பூரணமாக கஃனிடுவது எவ்வாறு என்பதை ஹதீஸ்களில் இருந்தே நாம் படிக்க வேண்டும். நான்காவது குறிப்பாக இந்த அழகிய முறையில் கஃனிடுவது என்பதற்கு முதலாவது விளக்கம், வெண்மையான ஆடைகளை அணியுங்கள், அதுதான் உங்களது ஆடைகளிலே மிகச் சிறந்தது. வகஃபினு ஃபீஹா மௌத்தாக்கும், அந்த வெண்மையான ஆடைகளிலேயே உங்களில் மரணித்தவரை நீங்கள் அடக்கம் செய்யுங்கள், அதாவது கஃனிடுங்கள் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். முஸ்னத் அஹ்மதிலே இரண்டாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பதாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் இருக்கின்றது. இதன் அடுத்த தெளிவு சஹீஹ் புகாரியிலே ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலாவது இலக்கத்தில் இருக்கின்றது. வெண்மையான மூன்று ஆடைகளை கொண்டு நாம் கஃனிட வேண்டும். வெண்மையான ஆடைகளை தேர்வு செய்ய வேண்டும். அந்த ஆடைகளின் எண்ணிக்கை மூன்றாக நாம் அமைத்துக் கொள்வது என்பது முழுமையான கஃனிடுகின்ற வழிமுறைக்கு மூன்று ஆடைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூன்று ஆடைகளிலே கஃனிடப்பட்டார்கள் என்ற விடயம்தான் சஹீஹ் புகாரில் உள்ள இந்த ஹதீஸிலே கூறப்படுகின்றது. அந்த மூன்றில் ஒன்றாக உயிரோடு இருக்கும்போது அணிகின்ற அந்த ஷேட் எனப்படக்கூடிய மேலங்கி, மேலாடை அது இருக்கவும் இல்லை, அமாமா எனப்படக்கூடிய தலையை மறைப்பதற்கு பயன்படுத்துகின்ற துணி, இந்த இரண்டும் அதிலே உள்ள அடங்காது என்ற தெளிவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸிலும் கூறுகின்றார்கள். இதுபோன்று பல ஹதீஸ்களிலும் நாம் பார்க்கலாம். எனவே ஒரு முஸ்லிமை கஃனிடுவதற்கு மூன்று துணிகள் எடுத்துக்கொள்வது என்பது இது அந்த கஃனிடுகின்ற விடயத்திலே ஐந்தாவது குறிப்பாகும். ஆறாவது குறிப்பு, இந்த மூன்று துணிகளையும் எவ்வாறு பயன்படுத்துவது என்ற தெளிவாகும். சஹீஹ் புகாரிலே ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், வகஃபினூஹு ஃபீ சௌபைன், இரண்டு ஆடைகளிலே அவரை கஃனிடுங்கள் என கூறுகின்றார்கள். இதற்கு இமாம் புகாரி அவர்கள் இரண்டு ஆடைகளில் கஃனிடுவது என்று தலைப்பும் இட்டிருக்கின்றார்கள். மூன்று ஆடைகளில் கஃனிடுவது எவ்வாறு என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு ஹதீஸாக இது காணப்படுகின்றது. அந்த மூன்று ஆடைகளையும் எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும். சஹீஹ் புகாரிலே வருகின்ற மற்றொரு ஹதீஸிலே நபி அவர்கள் இடுப்பில் அணிந்திருந்த இசார் என்ற ஆண்கள் அணிகின்ற சாரம் என்பதை தங்களது மகளாகிய ஒரு பெண்ணை கஃன் செய்யும் போது அந்த பெண்ணுடைய இடுப்பிலே அணிவியுங்கள் என்று தங்களது இடுப்பிலே அணிந்திருந்த ஆடையை கொடுக்கின்றார்கள். மூன்று துணிகளிலே முதலாவது துணி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இடுப்பிலே அணியப்பட வேண்டும். மற்றொரு துணி அதன் மேற்பகுதியை மறைக்கக்கூடியதாக பயன்படுத்த வேண்டும், இரண்டாவது துணி. இதனைத்தான் இரண்டு ஆடைகளிலே கஃன் அணிவது என்று ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது ஒரு ஆடை மொத்தமாக அந்த ஜனாசாவை முழுமையாக சுற்றி மறைக்கின்ற மூன்றாவது ஆடையாகும். இதுதான் மேலே உள்ள அந்த ஹதீஸிலே மூன்று ஆடைகளில் நபி அவர்கள் கஃனிடப்பட்டார்கள் என்ற அந்த ஹதீஸும் பொதுவாக நபியுடைய காலத்தில் நபி தோழர்களுடைய இருந்த வளமை என்பதை நாம் ஹதீஸிலே புரிந்து கொள்ளலாம். ஏழாவது குறிப்பு, இவ்வாறு முழுமையாக கஃனிடப்பட்ட அந்த ஜனாசா அதற்கு நறுமணமூட்டுவது, வாசனை திரவியங்களை பாவிப்பதும் நபி வழியில் உள்ளதாகும். சஹீஹ் புகாரிலே ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது இலக்கத்தில் உள்ள அதே ஹதீஸிலே அந்த ஹதீஸில் இருந்து நாம் இதனை புரிந்து கொள்ளலாம். இஹ்ராம் அணிந்திருந்த மனிதரை கஃனிடும் போது அவருக்கு நீங்கள் நறுமணம் பூச வேண்டாம் என்று அவர்கள் இஹ்ராம் அணிந்த நிலையிலே எழுப்பப்படுவார்கள். இஹ்ராம் அணிந்திருக்கின்றவர்கள் நறுமணம் பூசக்கூடாது என்ற அடிப்படையில் அத்தகையவருக்கு அதனை செய்ய வேண்டாம் என்பதை நபி அவர்கள் தடுத்தார்கள். எனவே ஒட்டுமொத்தத்தில் மரணித்த ஒரு முஸ்லிமை நபி வழியிலே குளிப்பாட்டியதன் பிறகு மூன்று வெண்மையான துணிகளை கொண்டு, அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், இடுப்பில் ஒரு துணி, மேற்பகுதியை மறைப்பதற்கு மற்றொரு துணி, முழுமையாக அந்த உடலை சுற்றுவதற்கு ஒரு துணி என மூன்று துணிகளிலே ஜனாசாவை கஃனிட வேண்டும். இதற்கு மேலதிகமாக நபியின் பெயரால் பெண்கள் ஐந்து துணிகளிலே கஃனிடப்பட்டார்கள் என்ற செய்தி அது முற்றிலும் பலவீனமானது என்பதை அந்த பிழையான சட்டத்தை சொல்லக்கூடியவர்களே ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் இதிலே வரம்பு மீறி நாம் குற்றம் இழைத்தவர்களாக மாறக்கூடாது. மூன்று துணிகளை விட அதிகமான துணிகளை கொண்டு அது பெண்களாக இருந்தாலும் கஃனிடக்கூடாது. மூன்று துணிகளை கொண்டு வெண்மையான துணிகளில் கஃனிடுவதே முழுமையான கஃனிடுகின்ற சரியான சுன்னாவின் முறைமையாகும்.